எனக்கும் இந்த மேடைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. நல்லா பாருங்க, இந்த படத்துல பணிபுரிந்தவங்க எல்லாம் இருக்காங்க இங்க. எனக்கு என்ன சம்மந்தம்? நான் இல்லைன்னா இந்த மேடையே இல்லைன்னு கூட நான் கர்வமா சொல்லலாம். நானுங்கிறது வேற யாரும் இல்லை, உங்களை மாதிரி ரசிகர்கள்ல ஒருத்தனா நான் இங்க வந்து நின்றுட்டு இருக்கேன். அன்னைக்கு கை தட்ட ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் கை தட்டிட்டு இருக்க உங்கள ஒரு ரசிகரா என்னை கூப்பிட்டு மரியாதை பண்ணி மேடையில் உட்கார வச்சிருக்காங்க. நான் அப்படிதான் எடுத்துக்கிறேன். சமீபத்தில் கேள்விப்பட்டேன், தங்கம்ங்கிற மெட்டல் எப்படி உருவாச்சுன்னா ரெண்டு அற்புதமான நட்சத்திரங்கள், ரெண்டு ரெண்டு நட்சத்திரங்கள் மோதுனதுனாலதான் அந்த தங்கம்ங்கிற ஒரு மெட்டலே உருவாச்சுன்னு நான் கல்கண்டில் படித்தேன் நேற்று. அப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களும் அப்படி பெரிய ரெண்டு நட்சத்திரங்கள் மோதி உருவாகின இந்த படங்கள் பதினாறு வயது நிலை மாதிரி படங்கள் தான் நமக்கு தங்கத்தை விட விலை உயர்ந்த படங்கள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்காங்க நினைத்தாலே இனிக்கும் வரைக்கும். ஸோ இது ரொம்ப அபூர்வமான ஒரு படம். அந்த படம் பார்த்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மறுபடியும் பார்க்கும்போது அதே மாதிரியான ஒரு சந்தோஷம். கமல் சாரை பத்தி சொல்லணும்னா, இப்போ சமீபத்தில் நாங்கள் தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டு போனாங்க, அப்போ வந்து நான் அவ்வளோ பெரிய நடிகன் இல்லை அப்படின்னாரு. உடனே பாரதிராஜா சார் சொன்னாரு, எப்போ நீ பெரிய நடிகன் இல்லை, அஞ்சு வயசுல அம்மாவும் நீயே அப்பாவும் நீயேன்னு பாடின காலத்துல இருந்தே நீ அவ்வளோ பெரிய எக்ஸ்பிரஷனோட நடிச்சிருக்க, நீ எப்படியா பெரிய நடிகன் இல்லை, எந்த வயசுல நீ நடிகன் இல்லை, மேபி ஏழாவது மாசம் ஆறாவது மாசத்துல வேணா நீ நடிகனா இல்லாம இருந்திருக்கலாம், பத்தாவது மாசத்துல இருந்து நீ நடிகன் தாண்டா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஸோ அந்த மாதிரி அப்படிப்பட்ட அவர்கிட்ட நான் இப்ப சமீபத்துல தெரிஞ்சிட்ட ஒரு விஷயம், அவர் இவ்வளவு தூரம் மதுவுக்கு அடிமையா இருப்பாங்கன்னு நான் நம்பவே இல்லை. சமீபத்துல அந்த நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில வந்து மதுன்னு ஒரு மலையாள நடிகர் அவருடைய காலை தொட்டு வணங்கினாரு மேடையில. கமல் சாருடைய அந்த பண்பு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அவர் இன்னும் உயரம் உயரம் உயரமா உலகத்துக்கு மேல வேற என்ன முடியும், பிரபஞ்ச நடிகன் வேணா பேர் வாங்கலாம் அவருடைய அடக்கத்துக்கும் அவருடைய அறிவுக்கும். ரஜினி சார் நான் பயங்கர தீவிரமான ரசிகன் நானு. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த கோச்சடையானுக்கு அப்புறமேல பரட்ட மாதிரி ஒரு கேரக்டர் ரொம்ப எளிமையா ரொம்ப சிம்பிளா, நீங்க வந்து எப்படி மேடைக்கு வந்தாலுமே கை தட்டி விசில் அடிச்சு கிழிச்சிருவாங்க ஸ்டேஜை. அப்படி இருக்கும்போது இந்த சூப்பர் ஹீரோ மாதிரிலாம் இல்லாம இந்த பரட்டத்தனமான ஒரு கேரக்டர் ரொம்ப ஜாலியா வந்து நீங்க மறுபடியும் ஒரு படம் பண்ணணும்னு எங்களுக்கு எல்லாம் ஆசையா இருக்கு. அது எங்க ரசிகர்களுடைய சார்பா நான் தெரிவிச்சுக்கிறேன். அது உங்களை தவிர அவர் யாரும் பண்ணவே முடியாது. பிரேம்ல கொஞ்ச நேரம் அப்படி வந்துட்டு போகும்போதே பின்னாடி ஒரு சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு அவ்வளவு விஷயம் அந்த லுங்கிக்குள்ளேயே இருக்கு. மறுபடியும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் நடிக்கணுங்கிறது எல்லா ரசிகர்கள் மாதிரி எனக்கும் இருக்கிற ஒரு ஆர்வம், அதையும் நான் தெரியப்படுத்துகிறேன்.
மயில் அழகா இருக்கும், ஆனா அந்த ஐம்பது வயசுல எந்த மயில் அழகா இருக்கும் ஸ்ரீதேவி மாதிரி சொல்லுங்க பார்க்கலாம். பாம்பேல தான் இருப்பாங்க, இருந்தா கூட எப்படியோ போய் சேருங்கிறதுக்காக சொல்லி வைக்கிறேன் நான். நிலவுல ஆம்ஸ்ட்ராங் கால் வச்ச மாதிரி ஒரு சரித்திர நிகழ்வு தான் இந்த பதினாறு வயது நிலவு ஒரு படம். அப்படி ஒரு சரித்திர ஒரு நிகழ்வு இந்த படம், ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கப்புறமேல கிட்டத்தட்ட என்ன மாதிரி ஒரு நூறு இயக்குநர்கள், பத்தாயிரம் உதவி இயக்குநர்கள், எவ்வளவு பெரிய ஒரு ஆலமரமா இந்த படம் ஒரு பாரதி ராஜாங்கிற ஒருத்தர் மூலமா எவ்வளவு பெரிய விஷயத்தை ஏற்படுத்திக்கணும், அது சாதாரண விஷயம் கிடையாது. அவரை பாராட்டி சமீபத்தில் இதே மேடையில நாங்கள் அவருக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுத்தோம். அவருக்கு ஒரு பரிசு கொடுத்தது நியாயம். ஆனா அவரை அறிமுகப்படுத்தின அல்லது அவருக்கு வாய்ப்பு கொடுத்த திரு எஸ் ஏ ராஜகன் அவர்களுக்கு அந்த மாதிரி ரெண்டு பரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட தயாரிப்பாளர்கள் மட்டும்தான். நான் அடிக்கடி யோசிச்சு பார்க்கறது, பெரிய பெரிய ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாம் நல்ல டைரக்டர்களை உருவாக்குனதே கிடையாது. நல்ல இயக்குநர்களை உருவாக்குனவங்க எல்லாம் புதுசா Cinema வுக்கு வரவங்களால மட்டும்தான் அது முடிகிற ஒரு விஷயம். அதனால நிறைய பேர் நிறைய தொழிலதிபர்கள் நிறைய பணம் சம்பாதிச்சு வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம இருப்பாங்க. அவங்க நல்ல இயக்குநர்களை அறிமுகப்படுத்தணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஆஹ் நம்ம சிதம்பரம் செட்டியாருடைய பேரன் ஒருத்தர் பார்க்கலாங்க, இங்க இருக்காரு. இவர் என்ன பண்றாரு, இவருக்கும் அதே வியாதி இருக்கு. யாராவது வந்தா போட்டோ எடுத்து வச்சுக்கிறாரு கூடவே நின்று. நான் அதெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு இந்த கிழக்கே போகும் ரயிலோட அந்த அந்த நூறாவது நாள் விழாவை வந்து அங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறது அவருடைய எவ்வளவு பெரிய ஒரு புத்திசாலித்தனம்னு இல்லாட்டி அந்த மாதிரி ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த நேரத்துல சிதம்பரம் செட்டியார் அவர்களே நம்ம நினைவு கூறலாம். அப்புறம் இந்த நூற்றாண்டு விழாவில வந்து ஒரு அரசு அந்த மாதிரி விழா நடத்தினா இவ்வளவுதான் மேக்சிமம் பண்ண முடியும். அதுக்கு நிறைய புரோட்டோகால், நிறைய விஷயங்கள் இருக்கும், இவ்வளவுதான் நடத்த முடியும். ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்மளுடைய Film சேம்பர், நம்மளுடைய ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில்லாம் சேர்ந்து இந்த விழாவை ரொம்ப பெரிய பண்ணி பெருசா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு நாலு நாளைக்கான விஷயமா இல்லை. பதினாறு வயதிலே மாதிரி நிறைய நல்ல படங்கள் இப்ப வர புது இயக்குநர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய இப்ப புதுசா தொழில்நுட்பம் இதுல மாத்திருக்கிறதா சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு பாரதி ராஜா சார் பண்ணதை விட நுட்பமான ஒரு தொழிலை வேற யாரும் இங்க பண்ணவே முடியாது. அப்படி ஒரு தொழில்நுட்பம் பதினாறு வயதுல படத்திலேயே இருக்கு. ஒரு பக்கத்துல கேமராவும் இன்னொரு பக்கத்துல அந்த குடமும், அதுக்கு ரெண்டுக்குமே ஷார்ட் வச்சு டயலாக் தூக்கி அது மேல த்ரோ பண்ணியிருப்பாரு. இதெல்லாம் அந்த காலத்துல ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஆஹ் இதை விட ஒரு தொழில்நுட்பமான ஒரு படத்தை பண்ண முடியாது. இந்த படத்துல நான் அப்போ எனக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கலையே தவிர இந்த நிகழ்ச்சி நான் கலந்துக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது பெரிய பெருமையா சந்தோஷமா நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.